யாராவது வாயை திறந்து தனுஷ் இப்படி நடந்துக்கிட்டாரு அதனால நான் டைவர்ஸ் பண்ணேன்னு சொன்னாங்களா? ஆனால் தனுஷ் வந்து அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க அதனால நான் டைவர்ஸ் பண்ணேன்னு சொன்னாங்களா? இல்லையே. நம்ம தான் காரணங்களை தேடி தேடி கொண்டு வந்து அடுக்கிறோம். இதுதான் காரணம், இதுதான் காரணம்னு. ஸோ அதனால சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இப்போ என்னன்னா, ஒருவர் என்னைக்கோ பண்ண தவறு நீ போறவங்க வரவங்களாம் ஒரு கல்லை தூக்கி போடுற மாதிரி மாறிடுச்சு.
ம். அதை தான் நான்
யார் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா கூட இது தனுஷ் தான் காரணம்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கு. அந்த சூழ்நிலையை உருவாக்குனவர் தனுஷ் தான்.
ம். ஓகே.
அதை வந்து நம்ம படத்துல தனுஷ் இதுக்கு முன்னாடி இருந்தாரான்னா இல்லை. அவரும் இதே மாதிரி மாலை நேர பார்ட்டிகளில் ரொம்ப உல்லாசமாக இருந்தவர் தான் ஒரு காலத்தில். இன்னும் ஃப்ரீக்வெண்ட்டாக இன்னும் கொஞ்சம் உள்ளே போயெல்லாம் பழகுனவர் தான். ஆனால் மகள் பிரிஞ்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய துயரமாக தானங்க இருக்கும்.
ம்.
எவ்வளவு ஃப்ரீக்வெண்ட்டான அப்பாவாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு பெரிய அப்படியே ஹை சொசைட்டியில் பிறந்த அப்பாவாக கூட இருக்கட்டும், மகள் மகள் தானே. ஸோ நிச்சயமாக அவருக்குள்ள அந்த கவலை உறுத்தல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக அதற்கான முயற்சிகள்லாம் எடுப்பாங்க.
தனுஷ் ரஜினிகாந்தோடைய ஃப்ரெண்ட். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக வந்து இந்த இரவு நேர பார்ட்டிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் சகஜமாக இருந்தது. பட் நம்ம கல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமிலி சேர்த்து கூப்பிட்டு போகிறாங்க, ஃபோட்டோஸ்லாம் போடுறாங்க, நல்லா இருந்தது. அதே இடத்துல அதே இன்ஸ்டாகிராமில் நான் ரெண்டு பேர் பிரிவோன்னு போடுறாங்க. இது சினி இண்டஸ்ட்ரீஸில் எந்த அளவுக்கு பாசிபிள் சார் இது?
இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு இந்த பார்ட்டிகள்ங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். அது வந்து அவசியமான்னு கேட்டோம்னா கேட்டிங்கன்னா அவசியம் இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இங்கே தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. என்னென்னா, இப்போ நாள் முழுக்க டென்ஷனோடு வேலை பார்க்குற அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. ஒரு காலத்தில் வந்து நம்ம சினிமா துறையில் மட்டுமே இருந்த இந்த கல்ச்சர் வந்து இன்றைக்கி ஐடி துறைக்கும் மாறி இருக்கு. நீங்கள் வீக்கெண்டு வந்து ஈசிஆர் பகுதியில் போனீங்கன்னா பல ரிசார்ட்ஸில் வந்து இந்த ஐடி பீப்புள் வந்து புக் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே என்னென்னா அவங்க ஒரு கேலப்பாக எல்லாருமே வந்து பாட்டு போடுறது, ஆடுறது, அப்புறம் வந்து மது வகைகளை சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்குது. அப்போ நம்ம சினிமா துறையை மட்டும்தான் நீண்ட காலமாக குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் இந்த அரசியல் பக்கம் போனீங்கன்னா அங்கேயும் இதெல்லாம் நடக்குது. பட் அது வந்து ரொம்ப முக்கியமான இடங்கள்ல நடக்கும். எல்லாருக்குமே போய் பார்க்குற அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் அக்சஸ் கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகமே தண்ணியில் தள்ளாடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
எதுக்காக இதை கேட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பார்ட்டியில் நாங்கெல்லாம் பாருங்க இவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் போடுறாங்க. இதை பார்த்துட்டு ரசிகர்களும் நாம அங்கே போய் ஏன் என்ஜாய் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும்ல, அதுக்காக தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, அங்கே போய் என்ஜாய் பண்ணுறதுன்னா அதுக்குன்னு பைசா வேணும்ல. இப்போ அவங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியுமா? ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள் கூட போக முடியாது. ரொம்ப இன்னும் கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க போகவே முடியாது. ஸோ அதுக்காக தான் தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து வச்சுருக்காங்க. ஹாப்பியாக குடிங்க, மட்டை அவங்க சந்தோஷமாக இருங்க அப்படின்ட்டு. அவரவர்களுக்கான இடம் அவங்கவுங்களுக்கு தான். அது வந்து பொருளாதாரம் தீர்மானிக்குது. ஆசைப்படலாம், ஃபோட்டோவை பார்த்துட்டு ஆசைப்பட்டுக்க வேண்டியது அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் போகணும்னா அதற்கேற்ற உழைப்பு, போராட்டம், லட்சியம் எல்லாமே இங்கே இருந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்தை அடையும் போது அந்த சந்தோஷத்தை அடையலாம், அவ்வளோதான்.
இன்னொரு ரீசன் வந்து இப்போ நான் ஒரு ஹீரோவாக இருக்கேன், அன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குது, நான் பார்ட்டி என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறது வேற, என் ஃபேமிலி ஒய்ஃப் எல்லாரையும் கூப்பிட்டு போகும்போது அந்த இடத்துல எல்லாரும் நிதானமாக இருப்பாங்களா? அங்கே சில நேரங்களில் வந்து பிரச்சனைகள் வராதா?
இல்லைங்க, இப்போ நம்ம குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு போகிறோம், எங்கே வேணாலும் போகட்டும், பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு முதல்ல குடும்பத்தை கூட்டு போவோமா? போகவே மாட்டோம். நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே இருக்கும். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாருமே நண்பர்கள் தான். இப்போ நம்ம அங்கே ஃபேமிலியோடு போகும்பொழுது இவங்க வேணா குடிக்காம ஆட்டம் போடாமல் இருக்கலாம், அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று லைட்டாக ஏற்றுறாங்கன்னே வச்சுப்போம். இது வரைக்கும் அசம்பாவிதம் இல்லாமல் இருக்கிறதுனால தானே ஃபேமிலியோடலாம் போகிறாங்க. நான் சொல்கிறது வந்து இங்கே தனிப்பட்ட நடிகர் நடிகைகள் கூடி கலப்பாக இருக்கிறதுங்கிறது வேற. சில நேரங்களில் இந்த ஃபேமிலி கெட் டுகெதர்லாம் நடக்கும். ஸோ அப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தானே போகிறாங்க.
ஏன்னா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நடிகர் நடிகை ஃபேமிலியோட போகும்போதோ அதிகமாக குடிச்சிட்டு அங்கே நடக்கிற சில விஷயங்கள்லாம் கூட அவங்க பிரிவு கூட காரணமாக கூட அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது என்ன ரெண்டு மணி மூணு
இல்லைங்க, அப்படிலாம் அப்படிலாம் நீங்கள் அப்படி பெரும்பாலும் இருப்பது இல்லை. இன்னொன்று என்னென்னா, சினிமா துறையை சார்ந்தவர்கள் அவர்களுக்குள்ள திருமணம் செஞ்சுக்கும் போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழுறாங்க. இப்போ ம கணவன் வந்து ஒரு நடிகராக இருக்கார், மனைவியும் ஒரு நடிகையாக இருந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நெளிவு சுழிவுகள் எல்லாமே தெரியும். அப்போ அவங்க வந்து அவரை பார்க்குற விதம் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கும். எதையுமே சந்தேகத்தோடு பார்க்குறதெல்லாம் அங்கே இருக்காது. அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வர்றாருன்னா அது ரொம்ப கேஷுவலாக தான் அவங்கெல்லாம் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால தான் பல திருமணங்கள் உடையாமல் அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக உள்ளே போனீங்கன்னா நிறைய உளவியல் காரணங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம், எந்த அளவுக்கு அதை பேச முடியுமோ அந்த அளவுக்கு தான் பேச முடியும். ரொம்ப உள்ளே போய் பேசணும்னா அது எல்லாருக்கும் அநாகரிகம், அவ்வளோதில்லை.
ஓகே. ஏன்னா இப்போ ஐஸ்வர்யா இருக்காங்க பாரு, ஐஸ்வர்யா தனுஷ், ஐஸ்வர்யாவுக்கு வந்து தெரியும் இவரும் சினி இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவர் தான், இதெல்லாம் நம்ம ஃபியூச்சரில் ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அப்படி தெரிஞ்சே பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் மேலே குறை சொல்றது அப்படிங்கிறது வந்து புரிதல் இல்லைன்றீங்களா, இல்லை அவர் அந்த லைனை தாண்டி போயிட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அவங்க விவாகரத்துக்கு அவங்க என்னைக்கு காரணம் சொன்னாங்க? நம்மளா காரணங்களை சொல்லிக்கிறோம், இதுதான் அதுதான். அவங்க என்னைக்காவது வாயை திறந்து தனுஷ் இப்படி நடந்துக்கிட்டாரு அதனால நான் டைவர்ஸ் பண்ணேன்னு சொன்னாங்களா? ஆனால் தனுஷ் வந்து அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க அதனால நான் டைவர்ஸ் பண்ணேன்னு சொன்னாங்களா? இல்லையே. நம்ம தான் காரணங்களை தேடி தேடி கொண்டு வந்து அடுக்கிறோம், இதுதான் காரணம் இதுதான் காரணம்னு. ஸோ அதனால சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னு நம்ம போகக்கூடாது.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
தெரியலங்க. அது வந்து இப்போ எப்படியுமே வந்து ரெண்டு ஃபேமிலியுமே பார்த்து கல்யாணம் பண்ண ஒரு விஷயம். காதல் திருமணமாக இருந்தால் கூட ரெண்டு குடும்பமும் ஒத்துக்கிட்டு இந்த மொத்த இண்டஸ்ட்ரியும் கூப்பிட்டு பண்ண ஒரு கல்யாணம், அவங்களுடைய இல்லற வாழ்க்கையின் அடையாளமாக முத்து முத்தா ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல அவங்க பிரிகிறாங்கன்னா ஏதோ ஒரு பிரிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்குள்ள இருக்கு, பிரிஞ்சுட்டாங்க. இது ஏன் சேரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் பல பேர் இங்கே அதை அணுகுறாங்க. இப்போ ரெண்டு குடும்பமுமே எப்படியாவது அவங்கள சேர்த்து வச்சிடணுங்கிற ஒரு முனைப்போட தான் இருக்காங்க. நாளைக்கு இது மாறி சேர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கிறதுக்காக பேசாமல் இல்லை, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க.
ம்ஹும். ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க.
அவங்க சேர்ந்து வாங்கின சொத்துக்கள் அப்படியே தான் இருக்கும்.
ஓ.
அந்த சொத்துக்களை அவங்க பிரிச்சுக்கவே இல்லை. அவங்க ஜாயின்ட் வெஞ்சரில் வாங்கின எல்லா சொத்துக்களும் அப்படியே தான் இருக்கு.
ம்ஹும்.
அப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு இந்த பிள்ளைகளே அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகள் நான் செய்வாங்கல்ல. ஸோ அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய வாய்ப்புகளும் அதுக்கு இருக்குது.
நிறைய வாய்ப்புகள் இருக்கா? இந்த வாய்ப்புகள் எல்லாம் தகர்க்கிற மாதிரி தான் இவர் மீது தொடர்ந்து வந்து வர நியூஸ் எல்லாம் இதை தாண்டி தான் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இப்போ சுசித்ரா சொன்னது தான் நீங்கள் கேட்குறீங்கன்னா
சுசித்ரான்னு இல்ல, பரவாயில்ல, எல்லாரும் பேசக்கூடியவர்கள் எல்லாமே அப்படிதான் பேசுறாங்கன்ற.
இல்லைங்க. இப்போ என்னன்னா, ஒருவர் என்னைக்கோ பண்ண தவறு நீ போகிறவங்க வரவங்களாம் ஒரு கல்லை தூக்கி அவர் மேலே போடுற மாதிரி மாறிடுச்சு.
ம், அதை தான் நான் சொல்றேன்.
யார் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் கூட இது தனுஷ் தான் காரணம்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கு. அந்த சூழ்நிலையை உருவாக்குனவர் தனுஷ் தான்.
ம், ஓகே ஓகே.
அதை வந்து நம்ம பட்டவர்த்தனமாக இந்த இடத்துல நம்ம சொல்லலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா என்னைக்கோ ஒரு காலத்தில் அவர் செய்த தவறு தான் இன்னைக்கு தவறே செய்யாத காலத்தில் தண்டனையாக வந்து நிற்கிது. இது அவரே புரிஞ்சிருப்பார். இன்னொன்று வந்து அவர் ஒரு சிறந்த சிவபக்தர்னு சொல்கிறாரு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு மனிதராக தான் நம்ம பார்க்குறோம். அப்போ என்றைக்கோ நாம் ஒரு தவறு செஞ்சிட்டோம், அது இன்னைக்கு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து நம்ம தலையில் விடிஞ்சிருச்சுன்னு அவர் நினைப்பதற்கெல்லாம் கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அவர் சரியாக இருக்கார், அதையும் நம்ம சொல்லித்தானே ஆகணும்.
சரி, ஏ- ஏன் அப்படி சொல்றேன்னா, இவரை மட்டுமே நிறைய நடிகர்கள் இருக்காங்க, நிறைய பேர்ல வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்கு. ஒரு நடிகரை பத்தி வரும்போதோ இது பர்டிகுலர் டீம் வந்து இதை தொடர்ந்து ஸ்ப்ரெட் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு டவுட் வருதா?
ஆனால் சினிமாவில் வந்து அது நடக்கும். இப்போ ஒருத்தர் வந்து டேட்டு கேட்குறாரு, டேட்டு கொடுக்கல, அல்லது இவருக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னா வெளியில் வந்து அவரை பற்றி தவறான தகவல்களை பரப்புவதற்கு இங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஓகே. ஆ.
ஆனால் அதற்கு நீங்கள் இடம் கொடுக்காத இடத்துல இருக்கும். நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா யார் என்ன சொல்லி இங்கே யாரையும் கவுத்துற முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல தனுஷ் இதுக்கு முன்னாடி இருந்தாரான்னா இல்லை. அவரும் இதே மாதிரி மாலை நேர பார்ட்டிகளில் ரொம்ப உல்லாசமாக இருந்தவர் தான் ஒரு காலத்தில். இன்னும் ஃப்ரீக்வெண்ட்டாக இன்னும் கொஞ்சம் உள்ளே போயெல்லாம் பழகுனவர் தான். ஆனால் ஒரு கட்டத்தில் பிள்ளைகள்லாம் வளர்ந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க. அவருக்கு ஒரு லட்சியம் வருது. இப்போ அவருடைய மனைவியை பிரிகிறாரு, ஒரு பெரிய இடத்து மருமகன்கிற அந்தஸ்து தானாக போகுது.
ம்.
ஆனாலும் நான் வந்து என் உயரத்தை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், இதுக்கு மேலே அப்பு தான், நோ டவுன் அப்படிங்கிற இடத்துல அவர் இருக்காரு. அதற்கான உழைப்பை நோக்கி அவர் போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ முன்னெல்லாம் வந்து அவருக்கு ஒரு நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த நேரத்தை நண்பர்களோடு கூடியும் கூத்துமா இருந்தவர் தான் அவர். ஆனால் இன்னைக்கு நிறைய புத்தகங்கள் வாங்கி படிக்கிறாரு, நிறைய ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, நம்முடைய டைரக்ஷன் நாளைக்கு என்னவா இருக்கணும்னு அவர் ஒரு விஷனுக்குள்ளே போகிறாரு, அதற்கான முயற்சிகளை எடுக்கிறாரு. இன்னைக்கு அவருக்கு அந்த நேரமே பத்த மாட்டேங்குது. ஸோ அப்படி ஒரு இடத்துக்கு இன்னைக்கு தனுஷ் வந்துட்டார். ஸோ அதனால் என்னைக்கோ செஞ்ச தவறுகளை திரும்ப திரும்ப வந்து நம்ம பேசுறதுல ஒன்றும் அர்த்தமே இல்லை.
ரஜினி ஏதாவது முயற்சி எடுக்கிறாரா சார் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் சார்?
இல்லை, எப்படியும் ஒரு அப்பாவுக்கு தன் மகள் பிரிஞ்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய துயரமாக தானங்க இருக்கும்.
ம்.
எவ்வளவு ஃப்ரீக்வெண்ட்டான அப்பாவாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு பெரிய அப்படியே ஹை சொசைட்டியில் பிறந்த அப்பாவாக கூட இருக்கட்டும், மகள் மகள் தானே. ஸோ நிச்சயமாக அவருக்குள்ள அந்த கவலை உறுத்தல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக அதற்கான முயற்சிகள்லாம் எடுப்பாங்க.
தனுஷ் ரஜினிகாந்தோடைய ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி சார் இருக்கும், பாண்டிங்?
அவர் வந்து தலைவர்னு தான் கூப்பிடுவாராம் ரஜினியை. அவர் வந்து மாமான்லாம் கூப்பிட்டாரு, சார்னு கூப்பிடுவாராம், இல்லைன்னா தலைவர்னு சொல்லுவாராம்.
ம்.
வெளியில் சொல்லும்போது தலைவர் வந்தார், தலைவர் போனாருன்னு தான் அவர் பேசுகிற வழக்கமெல்லாம் இருக்குது. ரஜினியை ஆரம்பத்தில் அவர் என்ன பிரமிப்போட பார்த்தாரோ அதே பிரமிப்போட தான் இன்றைக்கி அவர் பார்க்குறதெல்லாம் சொல்கிறாங்க. எந்த காலத்துலேயும் ரஜினி மீது ஒரு குறைவான மதிப்பீடு தனுஷுக்கு வந்ததே கிடையாது. குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஒருவேளை அவர் வந்து இவரை மதிக்காம கூட இருந்திருக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனால் ரஜினிங்கிற ஒரு பிம்பம் நமக்கெல்லாம் எப்படி இருக்கோ அதே பிம்பத்தோட தான் தனுஷும் இருக்கார்.
இப்ப அந்த கட்டின வீட்டுல வந்து ஃபேமிலியோட இருக்க முடியல, ஆனா குழந்தைங்களோட அது டைம் ஸ்பெண்ட் பண்றாரா சார்?
ஆமாம், இப்போ கட்டின வீட்டில் வந்து அவங்க மாமனார் மாமியார்லாம் வர்றதில்லை. ஆனால் குழந்தைகள் அடுத்த தெருவில் தானே இருக்காங்க.
ம்.
அவங்க ரெகுலராக வர்றது போகிறது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அம்மாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அப்பாவோட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம். ஓ! அப்படியா?
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க.
அ ரஜினியை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது பேசியிருக்காரா? இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் கிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காரா?
இல்லை, அப்படி ஒரு தகவல் நமக்கு இல்லை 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 கிடையாது.
அப்படி ஒரு தகவலே கிடையாது. எதுக்காக நான் ஒரு தனுஷை பத்தி எடுத்தேன்னா, ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி எஸ்டிஆரை பத்தி இதே மாதிரி நியூஸ் வந்துகிட்டே இருந்தது. நான் அப்ப பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதெல்லாம் உண்மைதான் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் தொடர்ந்து இவர் அடிச்சிட்டு இருக்காரோ, பீப் சாங் வந்ததுல இருந்து லைனா இப்ப அதே இடத்துல இப்போ தனுஷ் வந்துட்டாரோ அப்படின்னு தோணுது. அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன்.
ஆமாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கான சுதந்திரத்தை அவங்க அதிகப்படியாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
என்னதான் நீங்கள் வந்து ஒரு நடிகர் மிதமிஞ்சிய பணம், மிதமிஞ்சிய சுதந்திரம், மிதமிஞ்சிய கேளிக்கைகள் நினைச்சதெல்லாம் கிடைக்குது அப்படின்னா கூட நீங்கள் எல்லாத்தையும் வந்து வெளியில் தெரியாமல் பண்ணணும். நீங்கள் எப்போ நீங்கள் ஒரு ஒரு பத்து பேரோடு இருபது பேரோடு அந்த உல்லாச வாழ்க்கையை நீங்கள் வாழுறீங்களோ அதில் ரெண்டு பேரும் வெளியில் வந்து சொல்லுவாங்க, அங்கே இது நடந்தது, இங்கே அது நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, இவங்கள எல்லாருமே கூட வந்து ஒரு உதவியாளர் இல்லாமல், ஒரு டச்சப் பாய் இல்லாமல், ஒரு எடுபடி இல்லாமல் வாழ்ந்ததே கிடையாது.
நல்ல வேளை இவங்க பாத்ரூமுக்கு போகும்போதும் படுக்க போகும்போதும் தான் அவங்க தள்ளி இருக்காங்க. மற்ற நேரம் முழுக்க ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறதுலேருந்து ஒரு தம் பற்ற வைக்கிற வரைக்கும் அவங்க கூடவே நிற்பாங்க. இப்போ இவங்களை தவிர்த்து நீங்கள் ஒரு கெட்ட பழக்கத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா தான் இந்த விஷயம் வெளியில் போகாமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எங்கே என்ன சீக்கிரட்டாக பண்ணாலும் இவங்க மூலம் அது வெளியில் வரும். சினிமாவை பொறுத்தளவுக்கு அதுதான். ஆனால் இவங்களால அவங்க இல்லாமல் வாழவே முடியாது. ஏன்னா எடுபிடிகளோடய வாழ்ந்து பழகினவங்க இவங்கெல்லாம். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை அது உள்ளே இருக்குது.
ஏன் இப்போ சுசித்ரா டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உடனே வந்து ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க? நீங்க பேசிட்டே தானே போனீங்க, போற போக்கில் அடிச்சுட்டு போயிட்டீங்க. அதுக்கு ஒரு எண்டு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு லீகல் ஆக்ஷன் கூட எடுக்கணும். இப்படி பண்றது வந்து உங்களை யாராவது பேச வச்சாங்களா? இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நடிகை இருக்கிறாங்க அப்படின்றலாம் சொல்லக்கூடாது. அது ஒரு ரூமரா சார் அது?
இல்லை, அப்படிலாம் யாரும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, சுசித்ரா வந்து இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து பேசுகிற பெண்மணியாகவும் நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் பேசுகிறாங்க. அது வந்து பல நேரங்களில் அவங்க பேசுகிறத நம்ம கேட்கும்போது இது இமேஜினேஷனாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நமக்கு படுது.
ம். ம். ம்.
முக்கியமாக அவங்க அவங்க கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. அது நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுடைய வெளிப்பாடு இன்னும் கொஞ்சம் கற்பனையை சேர்த்துலாம் அவங்க பேசுகிறாங்களோங்கிற மாதிரி தான் நமக்கு படுது. ஸோ அதனால் ஏதோ ஒரு வகையில் அவங்கள இவங்க சீண்டிட்டாங்க. அது அவங்க மனசில் ஒரு ஆறாத காயமாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கை இப்படி திசை கெட்டு தறிகெட்டு போனதற்கு இவங்க காரணம்னு அவங்க சில பேரை டார்கெட் பண்ணுறாங்க.
ம்.
அதை கடைசி வரைக்கும் அவங்க அடிக்கணுங்கிற முடிவோடையே இருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஒரு சமாதான கொடியை பறக்க விட்டீங்கன்னா சரியாது. நீங்கள் அவங்கள அணுகி நீங்கள் கூட பேச வேண்டாம், உங்களுக்கு கீழே இருக்கிற யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சு என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை, வாங்க உட்காந்து பேசுவோம் அப்படின்னு இது ஒரு அமிக்கபுளாக பேசி முடிச்சுட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு சுசித்ரா சொல்வது சரியா தவறா கற்பனையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க என்ன சொன்னாலும் அதை செய்தியாக்குற சூழ்நிலை இங்கே மாறி இருக்கு. ஏன்னா செய்தி வறட்சிங்கிறது இங்கே ஒன்று இருக்குது. அன்றாடம் உங்களுக்கு பரபரப்பான ஏதாவது ஒரு தகவல் வேணுங்கிற இடத்துல மீடியாக்கள் இருக்குது. அப்போ சுசித்ரா பேசினாலும் சரி அல்லது வேற யார் பேசினாலும் சரி, அன்னைக்கு யூடியூப்ல பார்க்குறேன் கிட்டத்தட்ட வந்து அஞ்சு மில்லியன் ஆறு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ஒரு தாத்தா ரஜினி ஒரு கேவலமானவன் தெரியுமா, அவன் ஒரு ஏமாத்துக்காரன் அப்படின்லாம் ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. அவர் ஃபோட்டோவை போட்டு அவ்வளோ போயிருக்கு. அவர் யாருன்னே தெரியல. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் அவர் யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், ஒரு செலிபிரிட்டியை திட்டுறாரா, ஒரு செலிபிரிட்டி மேலே அசிங்கமாக ஒரு புகாரை வைக்கிறாரா, அது பெரிய செய்தியாக்குன்னு வந்துடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் சுசித்ரா மாதிரி பேசுகிறவங்கள்ட்ட அது தவறாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், எல்லாத்தையும் தாண்டி ஒரு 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 நடுவில் ஒருத்தரை அனுப்பி இது கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நான் ஏதாவது தவறு செஞ்சால் நீங்கள் நினைச்சா கூட நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், ஏதோ ஒன்று பேசிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதை ஏன் வளர வைக்கிறாங்கன்னு தெரியல.
ஏன்னா இப்போ அவங்க பாம்பேல வந்து நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த வயசுல எனக்கு வேலை தேடுறது ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கு அப்படிலாம் கூட பேசுறாங்க. நான் திரும்ப வந்து பாட முடியுமான்னு தெரியல சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல. இப்படியும் பேசுறாங்க அப்படியும் பேசுறாங்க, என்னங்க ஒரு ஸ்டேபிளா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்மளுக்கு தோணுது இல்லையா? இப்போ நீங்க பேசுறதுல எத்தனை உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கும் ஒரு டவுட் வருது. அதனால தான் கேட்டேன்.
அதுதாங்க. ஆனால் நல்ல திறமையான ஒரு பாடகி அவங்க. நிஜமாவே அவங்களுடைய கரியர் எந்த டென்ஷனும் இல்லாமல் அப்படி திசை திரும்பாமல் போயிருந்ததுன்னா இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான இடத்துல அவங்க இருந்திருப்பாங்க.
ம்.
இன்னொன்று, அவங்க வந்து நிஜமாக ஒரு வியக்கிற இடத்துல இருந்தாங்க. நல்லா அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு என்னடா இவ்வளோ ஸ்பீடாக ஒருத்தரால் பேச முடியுமா, இந்த அருவி கொட்டும் இல்லை அப்படி ஒருத்தரால் பேச முடியுமா, என்ன ஃபாஸ்ட் அதில் அப்படிலாம் நான் ரொம்ப வியந்திருக்கேன். அந்த ப்ரொனவுன்சியேஷன், அந்த ஸ்டைலு எல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் பாடினீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு திறமைசாலியை ஏன் வந்து இப்படி ஆக்குச்சு இந்த சொசைட்டி அப்படின்னு நான் ரொம்ப அவங்க மேலே தான் பெரிய வருத்தம் எனக்கு உண்டு. பட் அவங்கள வந்து சரியாக கவனிச்சிக்க முடியாத இடத்துல அவங்க இருக்காங்க. அவங்க சுற்றி ஆதரவான ஆட்கள் யாரும் இல்லைன்னா போல இருக்குது. ஸோ அதனால் அப்படி இருக்காங்க. பட் பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
ஏன்னா அவரால் அவங்களுக்கு தான் இவர் பதிலடி கொடுத்தாரா, இல்ல அதை தன்னை பற்றி பேசுபவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஆடியோ லான்ச்சில் அந்த ஒரே லைன்ல முடிச்சிட்டாரா? ஏன்னா அதை சேட்விக்
இல்லை, அவங்களுக்கான பதிலடியாக அதை நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா தொடர்ந்து இங்கே தனுஷை பற்றி நிறைய செய்திகள் வருது. எல்லா செய்திக்குமான பதில் தான்.
ம்.
பர்டிகுலராக சுசித்ராவுக்கான பதில் இல்லை,
ம். எல்லாருக்கும் சேர்த்து அது ஒரு நம்ம சொல்றோம்ல சார், பெ- பெரிய செலிபிரிட்டி பல கோடி சம்பளம் வாங்குறாருன்னு.
எல்லாருக்குமான பதில் தான்.
நீங்க பார்த்த வகையில இந்த மாதிரி நியூஸ் கேட்கும் போது அவங்க என்ன ரியாக்ஷன் பண்றாங்கன்றது நீங்க எங்கேயாவது யாருக்கு சொல்லி கேட்டிருக்கீங்க?
எது இந்த பல கோடி சம்பளம் வாங்க?
யார்? ஆமா, எல்லாரையும் சொல்றேன் நான்.
ஆ
பல கோடி சம்பளம் வாங்குற பல நடிகர்கள் இருக்காங்க. இந்த மாதிரியான செய்திகள் வரும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க?
இல்லைங்க, அவங்களாம் ரொம்ப தொட்டா சினிங்க. இப்போ நடிகர் நடிகைகள் பொறுத்தளவுக்கு நீங்கள் அவங்க மேலே ஒரு சின்னதாக ஒரு கிசு கிசு வந்துட்டா கூட அவங்களால தாங்கிக்கவே முடியாது.
ஓஹோ!
ரொம்ப வந்து மனசு உடைஞ்சிருவாங்க அவங்க.
ஓகே.
இது அதுதான் அவங்களுடைய மென்மையான எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் உள்ள ஒரு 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 மென்மையான ஒருத்தர் இருப்பாங்க.
ஆஹா.
அவங்களால இந்த மாதிரி விஷயங்களை தாங்கிக்கவே முடியாது. இதுதான் வந்து நம்மளை இப்போ பத்திரிகையாளர்களை குறிப்பாக அவங்க ப நேரில் பார்க்கும்போது ஏதோ பல வருஷமாக நீங்கள் எல்லாமே என்னால் வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு கட்டிலாம் முடிச்சுவாங்க. பட் அந்தாண்ட போய் நம்மளை பற்றி பேசுகிற வார்த்தையெல்லாம் இருக்குல்ல, காது கொண்டு கேட்க முடியாது. ஸோ அப்படி தான் அவங்க வந்து எல்லாரையுமே ஒரு தட்டில் வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா அவங்களால இதை வந்து தாங்கிக்க முடியாதது தான் காரணம். ஏன்னா நீங்கள் உண்மையை எழுதினாலும் கஷ்டம், பொய்யா எழுதுனா அதை விட கஷ்டம்.
ம- மறைக்க முடியாது இங்க.
ஆ அதே தான் பிரச்சனை.
கமெண்ட்ஸ்ல வந்து எல்லாத்தையும் போட்டுடுவாங்க.
ஆ
நீங்க சொன்னதை போய் உண்மையான நிகழ்வுகள்லாம் இங்க இருக்குன்னு பாருங்க, கமெண்ட்ஸ்ல அடிக்கிறாங்க.
ஆமாம்,
அதனால இருக்கிறத இருக்கிறத பேசிதான் ஆகணும். அதே நேரத்துல அவன் தாங்கக்கூடிய சூழ்நிலையிலும் இல்லை. ஏன்னா வெளில ப்ரெஸ் மீட்லாம் வரும்போது நான் பாக்குறேன், எங்க மேலாம் ஒண்ணுமே இல்லை, நாங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்ற மாதிரியே காட்டிக்கிறீங்களா, அதனால உங்ககிட்ட கேட்கறேன்.
நீங்கள் நல்லா பாருங்க, பல நடிகர் நடிகைகள் ஏன் வந்து தராங்க அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரமெல்லாம் பேசுவாங்க.
ஆ.
ஆனால் நிஜத்தில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு நிச்சயமாக அது ஒரு அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ம்ஹும். சிவகார்த்திகேயன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர், ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நடிகர் எனக்கு. பல நேரங்கள்ல நான் சன் நெக்ஸ்ட்ல அவர் படங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பேன். இந்த செய்தி கேட்ட உடனே எனக்கு வந்து திரும்ப அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு ரசிக்க தோணலை. இது எனக்கு மட்டும்தானா இல்லை எல்லாருக்குமே இருக்கிற ஒரு உளவியல் பிரச்சனை தானா?
இது அதுதாங்க, இமேஜுங்கிறது ரொம்ப முக்கியம். நடிகர்களுக்கு வந்து இமேஜுங்கிறது முக்கியம்.
ஆ.
எம்ஜிஆர்.